الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات
عليكم ورحمة الله وبركاته.
طوبى لهم وحسن مآب.
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى في مكان آخر: من الناس من يؤمن رجالا صدقوا ما عاهد الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் குறிப்பாக சிறப்பு வாய்ந்த இரவு தொழுகையை தொழுதுவிட்டு மார்க்க சிந்தனையை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்றிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் தொடர்ந்து முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்வையும் மரணத்தையும் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், முஸ்லிம்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள் எந்த எந்த அடிப்படையில் தங்களுடைய செயல்பாடுகளை, வாழ்க்கையை, மரணத்தை இஸ்லாத்திற்காக வேண்டி அமைத்து கொண்டிருந்தார்கள் என்கிற தகவல்களோடு படிப்பனைகளோடு அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இஸ்லாத்திற்காக அர்ப்பணம் செய்த, இஸ்லாத்திற்காக தன்னுடைய வாழ்வையும் மரணத்தையும் ஆக்கிக் கொண்ட ஒரு தோழர் அனஸ் பின் நள்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியினுடைய வரலாற்றைத்தான் இன்று நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த அனஸ் பின் நள்ர் ரதியல்லாஹு அவர்களை பொறுத்தவரையில் அல்லாஹுடைய தூதர் நபிகல்லாரோடு வாழ்ந்த ஒரு தோழர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ளும் பொழுது அந்த பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ளாத ஒரு தோழர். நாமெல்லாம் ஒரு விஷயத்தில் பங்கெடுக்கவில்லை என்றால், ஒரு நன்மையான காரியத்தை நம்மால் செய்ய இயலவில்லை என்றால் அதெல்லாம் நாம் ஒரு பெருசாக ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டோம். சரி பரவாயில்ல அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக இருந்துருவோம். ஆனால் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ளவில்லை என்கிற ஒரு ஏக்கம் மிகப்பெரிய அளவில் இந்த சஹாபியினுடைய உள்ளத்தில் இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், ஏன் பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ளவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பத்ரு போர்க்களத்தை பொறுத்தவரையில் ஒரு சொல்லி சில நாள் ஆக ஆனதற்கு பிறகு அந்த போர்க்களம் கிடையாது. திடீரென்று போர்க்களம் இந்த நேரத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சஹாபாக்கள் அடைகிறார்கள். ஆரம்பத்தில் போருக்காக போகலை, அவங்க போனது ஒரு வணிகப்படையை முற்றுகையிட வேண்டும். அபூ சுஃபியானுடைய தலைமையில் வந்த ஒரு வணிகப்படையை முற்றுகையிட வேண்டும் என்பதற்காகத்தான் போனாங்க. அது போருக்காக போகலை. அதனால பெரும்பகுதியான மக்கள் போர் அப்படிங்கிற நிலை இல்லாதனால கலந்து கொள்ளவில்லை. ரொம்ப குறுகிய ஒரு முன்னூறு சொச்ச வீரர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டார்கள். அப்பேற்பட்ட சமயத்தில் இந்த சஹாபி இது போன்ற ஏராளமான சஹாபாக்கள் கலந்து கொள்ளவில்லை. அப்ப இவங்க அந்த போர்க்களம் திடீரென்று சந்திக்கிறாங்க. போற வழியில போராக மாறுகிறது. போர்க்களத்தை அடைகிறார்கள். அந்த போர்க்களத்தில் அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை தருகிறான். அப்போ போர்க்களம் முடிந்து வந்ததற்கு பிறகு பல சஹாபாக்களுக்கு ஏக்கம், என்னடா அது நம்ம போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போயிருச்சே, எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு போர்! எந்த அளவுக்கு என்றால் அந்த பத்ரு போர்க்களத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டார்களோ அப்படிப்பட்ட சஹாபாக்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை கொடுத்து விட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் நபி எல்லாரும் சொல்றாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு போர். அப்ப அதெல்லாம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. என்னடா அதுல கலந்து கொள்ள முடியவில்லையே, இன்ஷா அல்லாஹ் அடுத்து ஒரு போர்க்களம் நடந்தால் அதுல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடுதல் அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது. அதனுடைய விளைவுதான் அனஸ் பின் நள்ர் அவர்கள் சொல்கிறார்கள். இதை யார் அறிவிக்கிறாங்கன்னா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இவர் யார் அப்படின்னு கேட்டா இந்த அனஸ் பின் நள்ருடைய அண்ணன் மகன், இவர் சித்தப்பா. இப்ப இந்த நிலையில இந்த போர்க்களத்தில் அவர்களை பற்றி இவர்கள் அனஸ் பின் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. முதல் போர்க்களமாக இருந்த பத்ரு போர்க்களத்தில் என்னால் கலந்து கொள்ளவில்லை. கிப்து அன் அவ்வல கிதாலின், முதலாவது போரான பத்ரு போர்க்களத்தில் முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக என்னால் சண்டையிட முடியவில்லை, அதில் கலந்து கொள்ள விட முடியவில்லை. நிச்சயமாக அடுத்து ஒரு போர்க்களம் இந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக நடந்தால் ல யரான்னல்லாஹு மா மா அஜிது, நான் என்ன செய்ய போகிறேன், நான் என்ன செய்வேன் என்பதை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்று சொல்லிவிட்டு அப்படியே சில நாட்கள் போகிறது. உஹது போர்க்களம் நடைபெறுவதற்குண்டான அறிவிப்பு செய்யப்படுகிறது. உஹது போர்க்களம் முஷ்ரிக்கீன்கள் படை திரண்டி வருகிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து அந்த போர்க்களத்தில் சஹாபாக்கள் ஆயத்தமாகிறார்கள். அந்த சமயத்தில் இந்த அனஸ் பின் நள்ர் ரதியல்லான் அவர்களும் அந்த போர்க்களத்திற்கு ஆயத்தமாகிறார்கள். சொல்லிக்கிட்டே போறாங்க, அந்த போர்க்களத்தில் நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத நிச்சயமாக அல்லாஹ் அறிவான், நிச்சயமாக என்னுடைய பங்களிப்பு இருக்கும் என்பதை அந்த போர்க்களத்தில் செல்வதற்கு முன்பாகவே உறுதிப்படுத்திவிட்டு செல்கிறார்கள். அப்படி செல்லக்கூடிய சமயத்தில் அந்த போர்க்களத்தை அடைகிறார்கள், அந்த போர்க்களத்தை சந்திக்கிறார்கள். அந்த போர்க்களத்தில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு தாக்கம். எந்த மாதிரியான ஒரு தாக்கம்னா, முஸ்லீம்கள் மிகப்பெரிய அளவுக்கு அலையளிக்கப்படுறாங்க. ஆரம்பத்தில் இஸ்லாமிய படை மிகப்பெரிய அளவிற்கு ஒரு வெற்றியை நோக்கி, ஒரு வெற்றியினுடைய பாதையை நோக்கி செல்கிறது. நபிகளார் சில பேரை அந்த உஹது மலையினுடைய அடிவாரத்தில் மேலே நிப்பாட்டுறாங்க. அந்த பகுதியில் நிப்பாட்டி யாரும் பின்புறமாக வந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அந்த போர்க்களத்தில் கீழே இருக்கக்கூடிய வீரர்கள் கொல்லப்பட்டு அவருடைய சடலங்களை பிணந்திங்கி கழுகுகள் கொத்தி கிழிக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்தாலும் கீழே இறங்கி வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹுடைய நபி எல்லார் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை போடுறாங்க. அந்த இடத்துல அந்த விஷயத்தை சஹாபாக்கள் மறந்து வெற்றி அடைந்து போரே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அடிப்படையில், ஏன்னா ஆரம்பத்தில் போர் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாகத்தான் நகர்கிறது, முஷ்ரிக்கீன்கள் விரண்டி ஓடுகிறார்கள். அப்ப அவங்களுடைய பொருட்களை எல்லாம் விட்டுட்டு ஓடுறாங்க. அப்ப மேல அந்த சஹாபா போர் முடிஞ்சிருச்சு பாருங்க, நம்முடைய தோழர்கள் எல்லாம் அங்க கனிமத் பொருளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாங்க அவங்க உதவி செய்ய நம்ம போகலாம். நபிகளார் என்ன சொன்னாங்க? போர் முடியாத வரைக்கும் தானே ரசூலுல்லாஹ் சொன்னா, போர் தான் முடிஞ்சிருச்சுல்ல, வாங்க போகலாம் என்று எல்லாரும் கிளம்பி போறாங்க. மேல இருந்த அந்த சஹாபாக்கள் குறிப்பிட்ட வீரர்கள் கீழே இறங்குகிறார்கள். பின்புறமாக ஒரு படை, ஹாலித் பின் வலீத், அவர் அவர் அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கல, முஷ்ரிக்கினுடைய படையில் இருக்கிறார். அப்ப அவருடைய தலைமையில சில குதிரை வீரர்கள் பின்புறமாக வருகிறார்கள். முன்புறமாக முஷ்ரிக்கின்கள், பின்புறமாக முஷ்ரிக்கின்கள், நடுப்பகுதியிலே இஸ்லாமியர்கள் மூமின்கள் கடுமையான முறையில் மாட்டிக்கொள்கிறார்கள். யார் முஸ்லீம் யார் முஷ்ரிக்கின் என்று தெரியாத அளவிற்கு அந்த போர்க்களம் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு விகாரமான நிலையை அடைகிறது. அந்த நேரத்தில் பல சஹாபாக்கள் பின்வாங்கக்கூடிய சூழல். அப்படிப்பட்ட சமயத்தில் ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டார்கள் என்ற வதந்தி பரவுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த நேரத்தில் அனஸ் பின் நதுர் ரதியல்லாஹு அவர்கள் ஒரு உறுதிமொழியை ஏற்றார்களே, நான் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்வேன், என்னுடைய நிலையை அல்லாஹ் நிச்சயமாக அந்த போர்க்களத்தில் காட்டுவான், நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத நிச்சயமாக பார்க்கத்தான் போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்களே. அந்த அடிப்படையில் போர்க்களத்தில் எதிரிகளை முன்னோக்கி பாய்கிறார்கள், எதிரிகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் பல சஹாபாக்கள் பின்வாங்குறாங்க. சாத் இப்னு முஆத் என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் முன்ன வந்துகிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டாங்க, ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆச்சோ தெரியும் அப்படிங்கிற மாதிரி வராங்க. அப்பேற்பட்ட சமயத்துல இவர்கள் முன்னால பார்க்கறாங்க, சாதே எங்க போறீங்க, எங்க போர்க்களம் அங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்கள். இன்னி அஜீது ரீஹல் ஜன்னா, நான் சுவனத்தினுடைய வாடையை மின் தூணி உஹத், அந்த உஹது மலையினுடைய அடிவாரத்தில் தான் நான் உணர்கிறேன். நீங்கள் எங்கே பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள்? சுவனம் அங்கே, ஜன்னா அல் ஜன்னா, சொர்க்கம் அங்கே இருக்கிறது, சொர்க்கம் அங்கே இருக்கிறது என்று சொல்லி போர்க்களத்தை முன்னோக்கி செல்கிறார்கள். சென்றால் எதிரிகளால் கடுமையான முறையில் தாக்கப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு கட்டத்தில் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்டு போர்க்களம் தணிந்ததற்கு பிறகு அவருடைய அந்த உடலை கண்டறிய முடியாமல் சஹாபாக்கள் திணறாங்க. அனஸ் பின் நதுர் ரதியல்லாஹுடைய உடலை பார்க்கறாங்க, ஆனா அவர் அவர்தான் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவருடைய உடலில் ஏராளமான காயங்கள், அதிகமான காயங்களால் அவருடைய உடலில் சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஈட்டிகளால், அம்புகளால், பல்வேறு விதமான விஷயங்களால் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறார்கள், மா உரிஃப ஹத்தா அரஃபத்துஹு உஹ்துஹு, அவருடைய சகோதரி, கண் பார்வையற்ற அவருடைய சகோதரி, அவங்க தான் வந்து ஒரு விரல்ல இருக்கக்கூடிய சில அடையாளங்களை வைத்து இவர் என்னுடைய சகோதரர் அனஸ் பின் நள்ருதான் என்று அவர் உறுதிப்படுத்தாதவரை, அவர் எங்களுக்கு அறிவிக்காதவரை எங்களுக்கு அனஸ் பின் நள்ருடைய அந்த உடல் தெரியவில்லை. வபிஹி பிலோ சமானீன மின் கத்தாத்தின், அவருடைய உடலில் கிட்டத்தட்ட எண்பதுக்கும் அதிகமான காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈட்டிகளால், அம்புகளால், வாட்களால் அவருடைய உடல் சிதைக்கப்பட்டிருந்தது. யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு ஒருவர் போராடி இருந்தால் இவ்வளவு காயங்கள். ஒரு காயத்தில் விழுந்திருக்கலாம்ல, இரண்டாவது காயத்தில் விழுந்திருக்கலாம்ல, ஒரு நான்கு காயம் ஐந்து காயங்களுக்கு பிறகு விழுந்திருக்கலாம்ல. எத்தனை காயங்கள் பட்டாலும், எந்த அளவுக்கு உடல்ல எனக்கு எதிரிகளால் காயங்கள் ஏற்படுத்தப்பட்டாலும், இறைவனுடைய பாதையில், அல்லாஹுடைய பாதையில் தொடர்ந்து என்னுடைய உயிர் இறுதி மூச்சை அடைகிற வரை, நான் மரணத்தை அடைகிற வரை தொடர்ந்து போராடுவேன் என்கிற அடிப்படையில் போராடி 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 எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள், உடலே அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கப்படுகிறது, முகம் சிதைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. சற்று யோசித்து பாருங்க. அந்த நேரத்தில் சஹாபாக்கள் சொல்றாங்க, மினல் முஃமினீன ரிஜால், மூமின்கள் சில பேர் இருக்கிறார்கள், சதகு மா ஆஹதல்லாஹு அலைஹி, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொண்ட உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிற அந்த வசனத்தை நினைவு கூறுகிறார்கள். சூரத்துல் அஹ்ஸாப்ல அல்லாஹ் பேசுகிறான் இருபத்தி மூன்றாவது வசனமாக. அந்த இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் சில பேர் இருப்பாங்க, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொண்ட உடன்படிக்கையை உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக, அதை உண்மையாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானே, அது இவருடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் இறக்கி இருப்பானோ, இந்த அனஸ் பின் நள்ர் அவர்களுடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் இறக்கி இருப்பானோ என்று நாங்கள் யோசிக்கக்கூடிய அளவிற்கு அனஸ் பின் நள்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செயல்பட்டார்கள் என்கிற செய்தியை சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, நாமளும் முஸ்லீமாக வாழ்கிறோம், அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை எடுத்திருக்கிறோம். இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது, முகமது அவர்களுடைய தூதர், இது நம்ம எடுத்துக்கொண்ட உடன்படிக்கை. ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த கலிமாவை சொல்லியிருக்கிறோம். கலிமாவினுடைய அடிப்படை நம்ம அஷ்ஹது, நான் உடன்படிக்கை எடுத்துக்கொள்கிறேன், நான் சாட்சி கூறுகிறேன், அதன் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவேன் என்பதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் பிரதிபலிக்கிறோம், எடுத்து சொல்லியிருக்கிறோம். இதை நாம சரியான முறையில் உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடியவர்களாக, உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் வாழ்கிறோமா? இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன், இறைவனுக்கு என்ன கட்டளையிட்டாரோ அதை மட்டும்தான் செய்வேன் என்பதில் உறுதியாக இருக்கிறோமா? இறைவனுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் முகமது அவர்கள் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அவர் என்ன வழிமுறை எனக்கு காட்டி தந்தாரோ, அவர் எந்த வழியில் எனக்கு வழிநடத்தி சென்றாரோ அந்த வழியில் தான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன், அது அல்லாத எந்த வழிகளையும் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறோமா? யோசித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உடன்படிக்கை நாம் ஒவ்வொருவரும் முஸ்லீமாக இருக்கக்கூடிய எடுத்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அது அதன் அடிப்படையில் செயல்படுறோமா?
நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் இறைவனுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில் இருக்கிறது. அதான் முகமது ரசூலுல்லாஹ் அவர் அல்லாஹ்ட்ட இருந்து சொன்ன செய்திகளை நான் ஏத்துக்கிறேன், அவர் தூதர் என்பதை நான் உண்மைப்படுத்துகிறேன். உண்மைப்படுத்துகிறோமா? அந்த உடன்படிக்கையில் தெளிவான முறையில் வாழ்கிறோமா? இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழக்கூடியவர்கள் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோமா? அல்லாஹ்விடத்தில் அவர்களும் சஹாபாக்களும் உடன்படிக்கை எடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அடிப்படையில் வாழ்வோம் என்பதில் உறுதியாக நின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் அதில் எந்த அளவுக்கு உச்சபட்சமாக வாழ முடியுமோ, எந்த அளவுக்கு சிறப்பிலே உச்சபட்சமாக தரஜாத்திலே உயர்ந்த தரமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். நாம் இந்த உலகத்தில் ஆசைப்படுறோம் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம தான் டாப்பா இருக்கணும். படிக்கிறோமா, நாம தான் ஃபர்ஸ்ட் ரேங்கா இருக்கணும், தரஜாத் முதல் தரமாக இருக்க வேண்டும். எந்த துறையில் இருந்தாலும் நம்ம வியாபாரம் பார்க்கிறோமா, நம்முடைய அந்த வியாபாரம் தான் ஃபர்ஸ்டா இருக்கணும். நம்முடைய பொருளாதாரம் நிரம்பி இருக்கணும், நல்ல உயர்ந்த தரத்தில் இருக்க வேண்டும். எல்லா விதத்திலும் ஒரு பொருளை வாங்குறோமா நல்ல தரமான இருக்கணும். எல்லாத்தையும் யோசிக்கிறோமே. இந்த உலகத்தில் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறோமே. ஒரு போனை வாங்குறோமா, அந்த போன் எப்படிப்பட்ட போன், நல்ல போனா உழைக்குமா, நல்ல முறையில் இருக்குமா என்று பார்க்கிறோம். இன்னும் ஒருபடி மேலே சொல்வதாக இருந்தால் சில பேர் போனை வாங்குறதை எதுக்கு வாங்குறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த போனை வச்சே நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு காட்டணும், ஐபோன் வச்சிருக்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது. இப்ப அப்படிப்பட்ட இந்த உலகத்துல எது இருந்தாலும் நம்ம தான் நம்ம டாப்பா இருக்கணும், நம்ம எல்லாத்திலும் தரம் வாய்ந்த உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், டிப்டாப்பா இருக்கணும், எல்லாத்திலும் நம்ம டாப்பா இருக்கணும்னு பார்க்கிறோமே. இஸ்லாத்துல நம்ம டாப்பா இருக்கணுங்கிறத யோசிச்சு பார்க்கிறோமா? இஸ்லாத்தில் நான் முன்னோடியாக இருக்க வேண்டும், முதன்மையானவனாக இருக்க வேண்டும், எது உயர்ந்த பட்சமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோமா? சர்வ சாதாரணமாக கடந்து செல்கிறோம். அது ஒன்னா ஹராமாங்க? ஹராம் இல்லைதான், சில விஷயங்கள் ஹராம் இல்லை, ஆனால் சிறப்பு இதுதான் என்று சொல்லப்படும் என்ற போதிலும் கூட அதிலே ஹராம் செய்யல, ஹராமான ஒரு காரியத்தில் நான் ஈடுபடல என்று சிறந்ததை சர்வசாதாரணமாக தட்டிவிட்டு செல்வோம். திருமண விஷயங்கள் எடுத்து பாருங்க. இன்ன ஆலம நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹும் ஆனா, திருமணம் இருக்கிற திருமணங்களிலே பரக்கத் நிறைந்த திருமணம் எது என்று கேட்டால் எந்த அளவுக்கு செலவுகள் குறைக்கப்படுகிறதோ அதுதான் சிறந்த திருமணம். அப்பேற்பட்ட சிறப்பை எத்தனை பேர் நிலைநாட்டுகிறோம்? எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய திருமணங்கள்ல இது மாதிரியான ஒரு திருமண வழிமுறை அல்லாஹுடைய நபியில்லார் செலவு பெருசா செஞ்சு ஆடம்பரமா செஞ்சாலும் அது குத்தம் இல்லை, அது ஹராம் கிடையாது, அதை நான் செய்யறேன்னு நம்ம சொல்றோம். ஆனா சிறந்ததுன்னு ஒண்ணு சொல்லப்படுது. இந்த உலகத்துல ஒவ்வொன்றையும் சிறந்ததா இருக்கணும்னு நான் யோசிக்கிறோமே. இறைவனிடத்தில் என்னுடைய திருமணம் சிறந்ததாக இருக்க வேண்டும். இறைவனுடைய தூதர் எதை சிறந்ததாக சொல்லி தந்தார்களோ அப்பேற்பட்ட ஒரு நிலையில் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பிள்ளைகளுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய திருமணங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்க வேண்டும் என்பதை ஏன் ஆசைப்பட மாட்டோம்? ஏன் அதுல மட்டும் பின்தங்கியவர்களாக இருக்கிறோம்? அதுல மட்டும் பிற்போக்குத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? யோசித்து பார்க்க வேண்டும்.
நான் ஹராம் செய்யலைங்க, நான் அதை பெரிய பாவம்லாம் செய்யலைங்க அப்படின்னு சொல்றோம். சிறந்ததை விட்டுட்டோமே. நபிகளார் எதை சிறந்த வழிமுறையாக காட்டி தந்தார், பரக்கத் நிறைந்ததாக காட்டி தந்தார்களோ, நம்முடைய வாழ்க்கை முழுக்க ஒரு வாழ்க்கை தானே, ரெண்டு பேர் இணையக்கூடிய ஒரு தருணம் தானே திருமணம், அந்த உறவு தான், அந்த பந்தத்திற்கு பேர் தானே திருமண உறவு. அந்த உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த உடன்படிக்கையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒட்டுமொத்த அந்த கிட்டத்தட்ட அடுத்து வாழக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது வருடங்கள் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்றால் இறைவனுடைய அபிவிருத்தி பரக்கத் வேண்டும் இல்லை. அந்த பரக்கத்லாம் எனக்கு தேவையில்லைங்க போங்க அப்படிங்கிற மாதிரி உதாசீனப்படுத்தக்கூடிய நிலை சிறந்ததா? அப்படிப்பட்ட ஒரு நிலை ஒரு முஸ்லீம் இடத்துல இருக்க வேண்டிய நிலையா? யோசித்து பார்க்க வேண்டும். எந்த மாதிரியான நிலையில நம்ம போய்கிட்டு இருக்கோம்? சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? ஆனா ஷஹீத் என்கிற அந்தஸ்து உயர்தரமான அந்தஸ்து, இருப்பதிலேயே சிறந்த அந்தஸ்து. அப்பேற்பட்ட அந்தஸ்தை நான் அடைய வேண்டும், அதற்காக வேண்டி என்னுடைய உயிரை நான் தியாகம் செய்ய வேண்டும் என்றாலும் கூட நான் தியாகம் செய்ய தயார் என்கிற அடிப்படையில் வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். நமக்கு இன்னைக்கு சர்வசாதாரண ஒரு திருமண நிகழ்வுகள்ல பொருளாதாரத்தை குறைக்க போறோம், அவ்வளவுதான். சில பேரை குறைக்க போறோம், அவ்வளவுதான். அதை கூட நம்மளால தியாகம் செய்ய இயலவில்லை. இதுதான் நம்முடைய நிலை, இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இஸ்லாத்திற்காக நாம் வாழக்கூடிய நம்முடைய நிலை. ஆனால் சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் எல்லா கட்டங்களிலும் இந்த இஸ்லாத்தில் எது முதன்மையாக சொல்லப்பட்டதோ, எது சிறப்பாக சொல்லப்பட்டதோ அந்த சிறப்பான விஷயங்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்வேன், என்னுடைய இறுதி காலம் வரை, மரணம் வரை அதை நான் கடைபிடிப்பேன் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். அதை செய்தும் காட்டினார்கள். அதான் சஹாபாக்கள் பார்க்குறாங்க, மூமீன்கள் அல்லாஹ் சில பேரை சொல்றான், சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொண்ட உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் சில பேர் இருக்கிறார்கள், அல்லாஹ் தொடர்ந்து வசனத்துல பேசுறா, ஃபமின்ஹும் மன் மன் கலா நஹ்பஹு, சில பேர் அவர்கள் அவருடைய அந்த உடன்படிக்கையை முடித்து விட்டார்கள். ஃபமின்ஹும், இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், மை யன்தலிர், அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எப்ப நமக்கு நேரம் கிடைக்கும், எப்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், இஸ்லாத்தை அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்காக எப்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. நாம் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? நம்முடைய செயல்பாடுகள் எதை நாம எதிர்பார்க்கிறோம்? நாம் அல்லாஹ்விடத்திலிருந்து திடீரென்று நமக்கு மரணம் வர வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறோமா? அப்படி மரணம் வந்தால் நாம் அல்லாஹ்விடத்தில் நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறோம் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோமா? எதை எதிர்பார்த்துக்கிட்டு யோசிச்சு பாருங்க. உலகத்துல நல்லா வாழும் அதை எதிர்பார்க்கிறோம், உலகத்துல பெரிய பொருளாதாரம் அதை எதிர்பார்க்கிறோம், நல்ல வீடு வசதியோடு இருக்கும் அதை எதிர்பார்க்கிறோம். அப்ப இந்த உலகம் உலகம் என்பதில் ஏராளமான எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. இஸ்லாம் என்பதில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லை. மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எதை காட்டப் போகிறோம் என்பதில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லை. அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன நன்மைகளை முற்படுத்த போகிறோம் என்பதில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லை. இதுதான் நம்முடைய நிலையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் அதை மாற்ற வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்புகளை நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை அடைய வேண்டும், உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும். அதற்குண்டான வழிமுறைகள் என்னவாக இருக்கிறதோ அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் நம்முடைய லட்சியமாக நாம் ஏற்க வேண்டும். எப்படி சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் லட்சியமாக எடுத்துக்கொண்டார்களோ ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அதை அமைத்துக் கொண்டார்களோ, தன்னுடைய வாழ்க்கையே இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்தார்களோ. இஸ்லாத்தை யோசிச்சு பாருங்க, வாழ்க்கை அர்ப்பண அடுத்த போர்க்களம் வந்தா என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி நான் அர்ப்பணிக்க தயார், என்னுடைய உயிரை கொடுக்க தயார் என்பதில் உறுதியாக இருக்கிறார் என்றால் நாம் யோசிச்சு பாருங்க. நம்ம உயிரை கொடுக்க போறதில்லை. உங்களுடைய நேரங்களை ஒதுக்குங்கள் இறைவனுக்காக, இறைவனுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளியுங்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன் என்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களையாவது உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். அதுதான் உங்களை செம்மைப்படுத்தும், உயர்தரமான அந்த சிறப்புக்குரிய அந்த விஷயங்களை நோக்கி உங்களை அழைத்துச் செல்லும் என்பதை சொல்லி, அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய மண் நன்மக்களாக வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.